கிறிஸ்தவன் பண்டிகையை ஆசரிக்க முடியாதா? கிறிஸ்தவனுக்கு சந்தோஷமான நாளே இல்லையா? நிறைய கேள்விகள் வரலாம். நானும் அப்படித்தான் கேட்டுக்கொண்டிருந்தேன். உண்டு உண்டு, பண்டிகை உண்டு. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசியுங்கள். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. இதுதான் திருவிருந்து பண்டிகை. இதுதான் ஹோலி கம்யூனியன் பண்டிகை. இதை இயேசு வரும் வரை நீயும் நானும் கொண்டாட வேண்டும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது இயேசுவின் மரணத்தை நினைவு கூறுகிற பண்டிகை. மரணத்தை நினைவு கூறுகிறோம், மரண நாளை அல்ல. நம்முடைய ஆண்டவர் சொன்னார், என் மரணத்தை நினைவு கூறுங்கள் என்று தான் சொன்னாரே ஒழிய என் மரண நாளை நினைவு கூறுங்கள் என்று அவர் சொல்லவில்லை. ஆக மரணத்தை நினைவு கூற வேண்டுமென்றால் எப்பொழுது வேண்டுமானாலும் என்றைக்கு வேண்டுமானாலும் நினைவு கூறலாம். ஞாயிற்றுக்கிழமை தான் நினைவு கூற வேண்டும் என்று இல்லை, அல்லது வாரத்திற்கு ஒரு முறை மாசத்துக்கு ஒரு முறை தான் நினைவு கூற வேண்டும் என்று இல்லை. ஆதி அப்போஸ்தல காலத்திலே அனுதினமும் அப்பம் பிட்டு இதை நினைவு கூர்ந்தார்கள். தற்போது வாரா வாரம் மாதா மாதம் கொண்டாடப்படுகிறது. வேதம் சொல்லும் பண்டிகையை நாம் விட்டுவிட்டு சொல்லாத பண்டிகைகளை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? சொல்லும் பண்டிகையும் விட்டுவிட்டு நிழலாட்டமான பண்டிகைகளை ஏன் நாம் கொண்டாட வேண்டும்? முதல் வருகையை ஏன் நாம் மறுதலிக்க வேண்டும்? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த காலம் சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம். மௌனமாய் இருக்காதே. இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபம். சீக்கிரமாய் மத்திய ஆகாயத்தில் வந்து நிற்கப் போகிறார். அவரோடு போக நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? முதலாம் வருகையை விசுவாசிக்கிறாயா? இரண்டாம் வருகை வரப்போகிறது, அதற்கு முன்னாலே ரகசிய வருகையிலே போகிறதுக்கு ஆயத்தமாய் இருக்கிறாயா? இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆமென்.